வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
பாரிஸில் உள்ள லூவர் அருங்காட்சியகத்தில் துணிகர கொள்ளை. பிரான்ஸ் நாட்டின் தலைநகரான பாரிஸில் உலகப் புகழ்பெற்ற லூவர் அருங்காட்சியகம் அமைந்துள்ளது. இங்குதான் லியோனார்டோ டாவின்சியின் மோனா லிசா ஓவியம் போன்ற விலைமதிப்பற்ற கலைப்பொருட்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்த அருங்காட்சியகத்தில் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ஒரு துணிகரமான கொள்ளை சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஆம், ஞாயிற்றுக்கிழமை அன்று நான்கு பேர் கொண்ட கொள்ளை கும்பல் ஒன்று அருங்காட்சியகத்திற்குள் புகுந்து நெப்போலியன் காலத்து நகைகளை கொள்ளையடித்துச் சென்றுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் வெறும் நான்கு நிமிடங்களுக்குள் நடந்து முடிந்துவிட்டது என்பதுதான் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கொள்ளையர்கள் மிகவும் திட்டமிட்டு ஒரு சரக்கு உயர்த்தியை பயன்படுத்தி அருங்காட்சியகத்தின் மேல் மாடத்தின் வழியாக உள்ளே நுழைந்துள்ளனர். அங்கு வைக்கப்பட்டிருந்த விலைமதிக்க முடியாத மரகதங்கள் மற்றும் வைரங்கள் பதிக்கப்பட்ட நெப்போலியன் தன் மனைவிக்கு அளித்த ஒரு நெக்லஸ் உட்பட எட்டு ஆபரணங்கள் திருடப்பட்டுள்ளன. கொள்ளையர்கள் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்கூட்டர்களில் தப்பிச் சென்றதாக பாரிஸ் நகரத்தின் தலைமை வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இந்தச் சம்பவத்தைத் தொடர்ந்து லூவர் அருங்காட்சியகம் தற்காலிகமாக மூடப்பட்டு பிரெஞ்சு அதிகாரிகள் தீவிர விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். இந்த திருட்டு அருங்காட்சியகங்களின் பாதுகாப்பு குறித்த கேள்விகளை மீண்டும் எழுப்பியுள்ளது. வட கொரிய வீரர் தென்கொரியாவிற்கு தப்பி ஓட்டம். அடுத்ததாக நாம் கொரிய தீபகற்பத்தில் நிலவும் பதட்டமான சூழ்நிலையைப் பற்றிய ஒரு முக்கிய செய்தியைக் காண்போம். வடகொரியா மற்றும் தென்கொரியா ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையே பல தசாப்தங்களாக பகைமை நிலவி வருவது நாம் அனைவரும் அறிந்ததே. இந்த இரு நாடுகளையும் பிரிக்கும் இராணுவம் நீக்கப்பட்ட பகுதி உலகின் மிகவும் கடுமையாக பாதுகாக்கப்பட்ட எல்லைகளில் ஒன்றாகும். இந்த நிலையில் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ஒரு வடகொரிய வீரர் இந்த ஆபத்தான எல்லையை கடந்து தென் கொரியாவிற்கு தப்பிச் சென்றுள்ளார். இது போன்ற நிகழ்வுகள் மிகவும் அரிதானவை. மேலும் இது வட கொரியாவில் நிலவும் கடுமையான சூழ்நிலையை வெளிச்சம் போட்டுக் காட்டுகிறது. அந்த வீரர் எல்லையின் மையப் பகுதியின் வழியாக தப்பி வந்ததாகவும் தென் கொரிய படையினரால் அவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தென்கொரிய இராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அவரிடம் தப்பி வந்ததற்கான காரணம் மற்றும் வட கொரியாவின் இராணுவ ரகசியங்கள் குறித்து தென்கொரிய அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்தச் சம்பவம் இரு கொரிய நாடுகளுக்கும் இடையேயான உறவில் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மீறப்பட்டு இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்.
இறுதியாக மத்திய கிழக்கில் நிலவும் அமைதியற்ற சூழல் குறித்து ஒரு செய்தியை காண்போம். இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே காசா பகுதியில் பல ஆண்டுகளாக தொடர்ந்து மோதல் நீடித்து வருகிறது. சமீபத்தில் ஒரு தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம் இரு தரப்பினருக்கும் இடையே எட்டப்பட்டது. இந்த ஒப்பந்தம் அப்பகுதியில் அமைதியை கொண்டு வரும் என்று பலரும் நம்பினர். ஆனால் அந்த நம்பிக்கையை சிதைக்கும் வகையில் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று இஸ்ரேல் மீண்டும் காசா மீது வான்வழித் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. ஹமாஸ் போராளிகள் தங்கள் மீது முதலில் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் அதற்கு பதிலடியாகவே இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களில் காசாவின் ராஃபா நகருக்கு அருகே குறைந்தது நாற்பத்தி ஐந்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக காசாவின் உள்ளூர் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மறுபுறம் ஹமாஸ் அமைப்போ தாங்கள் போர் நிறுத்தத்தை மீறவில்லை என்று கூறியுள்ளது. இந்த தொடர் தாக்குதல்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. மேலும் காசாவில் மனிதாபிமான உதவிகள் சென்றடைவதிலும் பெரும் தடையாக அமைந்துள்ளது. இந்த பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என்பதே உலக நாடுகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இனி இந்திய செய்திகள்.
புதுதில்லியில் அபாய கட்டத்தை எட்டும் காற்று மாசுபாடு. அடுத்ததாக நாம் நாட்டின் தலைநகரான புதுதில்லி எதிர்கொள்ளும் ஒரு தீவிரமான பிரச்சினைக்குச் செல்வோம். தீபாவளி பண்டிகை நெருங்கி வரும் வேளையில் தில்லியின் காற்று தரம் மிகவும் மோசம் என்ற நிலையை எட்டியுள்ளது. அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட தரவுகளின்படி காற்றின் தரக் குறியீடு நானூறு புள்ளிகளை நெருங்கியுள்ளது. இது பொதுமக்களின் உடல் நலத்திற்கு மிகவும் தீங்கானது. இந்த அபாயகரமான சூழலை சமாளிக்க மத்திய அரசின் காற்றுத்தர மேலாண்மை ஆணையம் தரப்படுத்தப்பட்ட பதில் செயல் திட்டத்தின் Graded Response Action Plan GRAP இரண்டாம் கட்டத்தை உடனடியாக அமல்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் டீசல் ஜெனரேட்டர்களின் பயன்பாட்டிற்கு தடை, கட்டுமான பணிகளை கட்டுப்படுத்துதல், சாலைகளை தண்ணீர் தெளித்து சுத்தப்படுத்துதல் மற்றும் பொது போக்குவரத்தை அதிகரித்தல் போன்ற பல கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. சட் பூஜை வரவிருப்பதால் யமுனை நதியை சுத்தப்படுத்துவது குறித்தும் ஆளும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையே பலமான வாக்குவாதம் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டிக் கொள்கின்றனர். குளிர்காலத்தில் தில்லி ஒரு புகை மண்டலமாக மாறுவது தொடர்கதையாகி வருவது மிகவும் கவலையளிக்கும் விஷயமாகும். பீகார் தேர்தல் களம் கூட்டணிக்குள் குழப்பம் மற்றும் தீவிர பிரச்சார ஆயத்தங்கள்.
இறுதியாக நாம் கிழக்கு நோக்கி பீகார் மாநிலத்தின் அரசியல் களத்திற்குச் செல்வோம். அங்கு சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடுபிடித்துள்ளது. ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ தனது பிரச்சார வியூகங்களை வகுத்து வரும் நிலையில் எதிர்க்கட்சிகளின் மகாபந்தன் கூட்டணியில் மோசமான குழப்பங்கள் நிலவி வருகின்றன. கூட்டணிக் கட்சிகளிடையே தொகுதி பங்கீடு தொடர்பாக கருத்து வேறுபாடுகள் முற்றியுள்ளன. பல தலைவர்கள் தங்களுக்கு உரிய இடங்கள் ஒதுக்கப்படவில்லை என கூறி பகிரங்கமாக தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றனர். இதனால் கூட்டணியின் ஒற்றுமை கேள்விக்குறியாகியுள்ளது. மறுபுறம் பாரதிய ஜனதா கட்சி தனது பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தீபாவளிக்குப் பிறகு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து பீகாரில் தனது தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளார். காங்கிரஸ் மற்றும் ஏஐஎம்ஐஎம் போன்ற கட்சிகளும் தங்களது வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளன. பீகார் தேர்தல் முடிவுகள் தேசிய அரசியலில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் நாடு முழுவதும் இந்த தேர்தலை உற்று நோக்குகிறது. அயோத்தியில் தீபத் திருவிழா மற்றும் அரசியல் சர்ச்சை. உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து வருகிறது. அங்குள்ள அயோத்தி நகரம் நேற்று ஒரு புதிய உலக சாதனைக்கு சான்றாக உள்ளது. அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சரயு நதிக்கரையில் நடைபெற்ற பிரம்மாண்டமான தீபோத்சவம் நிகழ்ச்சியில் சுமார் இருபத்தி ஆறு லட்சத்திற்கும் அதிகமான அகல் விளக்குகள் ஒரே நேரத்தில் ஏற்றப்பட்டு புதிய கின்னஸ் உலக சாதனை படைக்கப்பட்டது. இந்த தீபத் திருவிழா கண்களுக்கு விருந்தாக அமைந்தாலும் இது ஒரு அரசியல் களமாகவும் மாறியது என்பதே முக்கிய செய்தி. இந்த நிகழ்ச்சியில் பேசிய உத்தரப்பிரதேச முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத் முந்தைய சமாஜ்வாதி கட்சியை கடுமையாகச் சாடினார். ராமர் பக்தர்கள் மீது அன்று அவர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள், ஆனால் இன்று நாங்கள் தீபங்களை ஏற்றுகிறோம் என்று அவர் குறிப்பிட்டார். இது அயோத்தி இயக்கத்தின் போது நடந்த நிகழ்வுகளை சுட்டிக்காட்டுவதாக அமைந்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் இந்த தீபோத்சவத்தை ஒரு தேவையற்ற செலவு என்று விமர்சித்துள்ளார். மக்களின் வரிப்பணம் இது போன்ற விளம்பர நிகழ்ச்சிகளுக்காக வீணடிக்கப்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிகழ்வு ஒருபுறம் கலாச்சார பெருமையாகவும் மறுபுறம் வரவிருக்கும் தேர்தல்களுக்கான ஒரு அரசியல் கருவியாகவும் பார்க்கப்படுகிறது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
தீவிரம் காட்டும் வடகிழக்கு பருவமழை, அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். நமது முதல் மற்றும் மிக முக்கியமான செய்தி தமிழகத்தை ஆசீர்வதித்தும் சில நேரங்களில் சோதித்தும் வரும் வடகிழக்கு பருவமழை பற்றியதாகும். கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக தெற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களில் மழையின் தாக்கம் அதிகமாக உள்ளது. அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நீலகிரி மாவட்டத்தில் பெய்த அதி கனமழையால் பல இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன.
கல்லாறு மற்றும் குன்னூர் இடையேயான மலைப்பாதையில் பெரிய பாறைகளும் மண்ணும் சரிந்து விழுந்து தண்டவாளங்களை மூடியுள்ளன. இதன் காரணமாக புகழ்பெற்ற நீலகிரி மலை ரயில் சேவைகள் அனைத்தும் மறு அறிவிப்பு வரும் வரை முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வேயின் சேலம் கோட்டம் அறிவித்துள்ளது. இதனால் தீபாவளி விடுமுறைக்காக ஊட்டிக்குச் செல்ல திட்டமிட்டிருந்த சுற்றுலாப் பயணிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இதேபோல் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மற்றும் இராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு வைகை அணையின் நீர்வளத்துறையினர் ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தொடர் மழையால் வைகை அணையின் நீர்மட்டம் அதன் மொத்த உயரமான எழுபத்தி ஒரு அடியில் தற்போது அறுபத்தி ஆறு அடியை எட்டியுள்ளது. அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்தச் சூழ்நிலையை சமாளிக்க தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் உள்ள மாநில அவசரக்கால செயல்பாட்டு மையத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார். அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடனும் காணொளி வாயிலாக கலந்துரையாடி இப்பணிகளை துரிதப்படுத்தவும் மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தாமதமின்றி வழங்கவும் அவர் உத்தரவிட்டுள்ளார். மக்கள் நலன் காக்க சுகாதாரத்துறையில் ஒரு முக்கிய அறிவிப்பு. அடுத்ததாக நமது மாநிலத்தின் பொது சுகாதார கட்டமைப்பை வலுப்படுத்தும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பை பற்றி பார்ப்போம். தமிழ்நாடு அரசு மக்கள் நல்வாழ்வுத் துறையில் காலியாக உள்ள ஆயிரத்து நானூற்று எழுபத்திரண்டு சுகாதார ஆய்வாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப சிறப்பு விதிகளை வெளியிட்டுள்ளது. பருவமழை காலங்களில் ஏற்படும் டெங்கு, மலேரியா போன்ற நோய் தொற்றுகளை தடுக்கவும் உணவு பாதுகாப்பு சோதனைகளை தீவிரப்படுத்தவும் சுகாதார ஆய்வாளர்களின் பங்கு மிகவும் இன்றியமையாதது. ஆனால் தகுதியான நபர்கள் பற்றாக்குறையால் இந்த பணியிடங்கள் பல ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் இருந்தன. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு இந்த பணியிடங்களுக்கான வயது வரம்பு மற்றும் கல்வித் தகுதி ஆகியவற்றில் ஒருமுறை தளர்வுகளை அளித்து அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஒரு அரசாணையை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஓராண்டு சுகாதார ஆய்வாளர் பட்டயப் படிப்பு முடித்தவர்களும் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் வயது உச்ச வரம்பும் நீக்கப்பட்டுள்ளது. இந்த விரைவான நடவடிக்கையின் மூலம் மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்பட்டு பருவமழைக்கால நோய் தடுப்புப் பணிகள் மேலும் வலுப்பெறும் என்று சுகாதாரத்துறை அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இது அரசின் ஒரு பாராட்டத்தக்க மற்றும் சரியான நேரத்தில் எடுக்கப்பட்ட முடிவாகும். தீபாவளி பண்டிகையை ஒட்டிய நிகழ்வுகளும் முக்கிய ஆலோசனைகளும்.
இறுதியாக நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் தீபாவளி பண்டிகையை ஒட்டிய சில முக்கிய செய்திகளையும் ஆலோசனைகளையும் காண்போம். பண்டிகையை முன்னிட்டு மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லத் தொடங்கியுள்ளன. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் சுமார் இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் பேர் அரசு பேருந்துகள் மூலம் பயணம் செய்துள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார். மக்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் தொடர்ந்து இயக்கப்பட்டு வருகின்றன. பண்டிகை காலம் என்றாலே மகிழ்ச்சிதான். ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு இடையில் நாம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். குறிப்பாக பட்டாசுகளை வெடிக்கும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவை என மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளியின் போது பட்டாசுகளால் ஏற்படும் கண் காயங்கள் அதிகரித்து வருகின்றன. எனவே குழந்தைகள் பட்டாசுகளை பெரியவர்களின் மேற்பார்வையில் மட்டுமே வெடிக்க வேண்டும். பாதுகாப்பு விதிகளை முறையாக பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அவசர உதவிக்காக அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் சிறப்பு வார்டுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பண்டிகை காலங்களில் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் பொருட்டு மாநிலம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக மக்கள் அதிகம் கூடும் இடங்களான கடைவீதிகள், பேருந்து நிலையங்கள் மற்றும் ரயில் நிலையங்களில் ஆயிரக்கணக்கான காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.